ஸ்ரீ ாம் இன்ஜினியரிங் காலேஜின் இருபத்தி நாலாவது கிராஜுவேஷன் பட்டமளிப்பு விழாவும் ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியினுடைய பன்னிரெண்டாவது பட்டமளிப்பு விழாவும் இன்று காலையில் பங்கு பெற்றேன் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே அவர்களுடைய பட்டங்களை வாங்கினார்கள் இந்த கல்லூரியிலிருந்து இந்த கல்லூரியின் சிறப்பு அம்சமாக நான் பார்த்தது நம்முடைய நாட்டில் இப்பொழுது ஹையர் எஜுகேஷன் குரோத் ரொம்ப அதிகமாக இருக்கிறது ஆனால் அந்த குவான்டிட்டி தான் இருக்கிறது குவாலிட்டி ஆனால் ஆக வந்த பொழுது எனக்கு மனது சந்தோஷமாக இருந்தது என்னவென்றால் இந்த கல்லூரியில் குவாலிட்டிக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறார்கள் எல்லா துறையிலும் ஒரு ஸ்டார்ட் அப் கல்ச்சர் ஒரு ரிசர்ச் இன்னோவேஷன் எக்கோசிஸ்டம் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் எல்லா எல்லா இடங்களிலும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணுறாரு அவர்கள் ரீசண்டாக இரண்டு கல்லூரிகளுக்கும் ஐஎஸ்ஓ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஒன் யூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்னால் வாங்கியிருக்கிறார் எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒரு குவாலிட்டியை கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்தியாவில் இனிமேல் ஃபாஸ்ட்டு ஒரு முன்னேற்றம் இருக்கும் அதுக்கு இந்த கல்லூரி நல்ல விதையிட்டு இருக்குது நான் ரீசெண்டாக பார்த்த நிறைய கல்லூரிகளில் இந்த கல்லூரியில் தான் ஒரு குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது அதனால அதனுடைய வளர்ச்சியையும் பார்க்க முடியுது நிறைய பேட்டன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு கல்லூரியில் ஒரு யூனிவர்சிட்டியில் தான் ஒரு நானூறு பேட்டன்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறது நூறு பேட்டன்ஸுக்கு மேலே பிராண்டானதெல்லாம் இருக்கும் இந்த கல்லூரியில் இரநூறு பேட்டன்ஸ் பிராண்ட் ஆகியிருக்கு எப் எண்பதுக்கு மேற்பட்ட ஸ்டார்ட் அப் வந்திருக்கு மேலும் இந்த கல்லூரியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது அட்டனாமஸ் ஆகியிருக்கார்கள் அட்டனாமஸ் ஆவதற்கு முன் முன்பு இரநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்கிறார்கள் இது எல்லாமே ஒரு குவாலிட்டி கான்செப்டை கடைபிடிக்கிறது நல்லதாக இருக்கும் சேர்மன் பிஓ அவர்கள் ஒரு குவாலிட்டிக்காக எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் புக்கையும் காமிக்கும் காமிக்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது ஒரு காலேஜ் ஓனர்ஸ் வந்து ஒரு குவாலிட்டிக்கு அவ்வளோவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கண்டிப்பாக இதனுடைய வளர்ச்சி மற்ற காலேஜுகளும் இதில் கண்டிப்பாக என்ன ஒரு காம்படிட்டிவ் அட்மாஸ்ஃபியர் இருந்தால் தான் எஜுகேஷனில் ஸ்ரோத் இருக்கும் இந்த காலேஜை சென்னையில் உள்ள மற்ற கல்லூரிகளும் கண்டிப்பாக இந்த குவாலிட்டி கான்செப்ட்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம குவான்டிட்டி மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் இன்ஜினியரிங் எஜுகேஷனில் ஒரு குவாலிட்டியும் வருங்காலத்தில் வருங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கு ப்ளஸ் டூ நிறைய கல்லூரிகளில் எல்லா மாணவர்களும் போய் மோஸ்ட்லி ஆர்டிஃபிஷியல் இன்டிலியன்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த சப்ஜெக்ட்ல தான் ஜாயின் பண்ணணும்னு எல்லா போய் கேட்குறாங்க ஆனால் நான் அந்த கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா எல்லா பிரான்ச்சும் இனிமேல் எல்லாரும் போய் ஒரே ஃபீல்டில் படிச்சு வச்சுனா ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் அவங்களோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரே ஃபீல்டில் இருக்காது எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும் எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும் ஆனால் இந்த எமர்ஜிங் எல்லாம் ஒரு டூல் தான் இந்த டூலில் வந்து எல்லா ஃபீல்டு அக்ரிகல்ச்சரல் செக்டர் ஒரு மெடிக்கல் செக்டர் ஹெல்த் கேர் செக்டர் எனர்ஜி செக்டர் இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டர்லலாம் ஆட்டோமேஷன் வருது அதுக்கு வந்து ஃபோர் செக்டரும் தெரியணும் இந்த எமர்ஜிங் டெக்னாலஜியினோட நாலேஜும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கணும் அது தெரியாமல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களுக்கு தான் ஜாப் கிடைகளும் எல்லோரும் அங்கே போய் அதிகமாக ஜாயின் பண்ணுறாங்க மோஸ்ட்லி ஒன்னே ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்களோட திறமை அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு எதில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்க அவங்களுக்கு இஷ்டமான ஒரு ஃபீல்டில் படித்தாச்சின்னா அவங்க கஷ்டப்படாமல் நல்லா படிப்பாங்க லைஃப் இல்லை இந்த இந்த சொல்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எந்த ஃபீல்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஒரு இஷ்டம் இருக்குது அதை கரெக்டாக பண்ணியாச்சுன்னா லைஃபில்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அவங்க ஏதோ எல்லாரும் படிக்கிறாங்கன்னு ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணியாச்சின்னா அவங்க லைஃப்லாம் கஷ்டப்படுவாங்க அதனால எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் இதில் இதில் உள்ள சொல்கிறது என்னென்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கே என்ன டேலண்ட் எவ்வளோ டுவெல்த் வரைக்கும் படித்ததுனால என்ன இருக்குது ஸ்கூல் என்ன பிரச்சனை அதை தெரிஞ்சுட்டு அந்த ஃபீல்டில் போயாச்சுன்னா என்ஜாய்ஃபுல்லாட்டும் ஒரு படிக்கவும் செய்யலாம் அதுக்கு பிறகு ஜாபும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஃபீல்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்வால்மெண்ட் அதிகமாக அப்படி இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும்போது அவங்க ஒரு தலைசிறன்னு மனிதனாட்டு வரணும் ஸோ அது கஷ்டப்பட்டு போய் எதாவது பண்ணக்கூடாது அதுதான் ஸ்டூடெண்ட்ஸாக எனக்கு ஆண்டு அதிகமாக அதிகமாக இருக்குது ஏன்னா இப்போ கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வராங்க ஆனால் எல்லோரும் ஒரே ஃபீல்டு தான் வேணும் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர்டிபிகல் இண்டிகன் டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரி ஃபீல்டில் மட்டும் தான் படிக்கணும்னு நினைக்கிறாங்க ஸ்டடிஸ் ராங் எல்லா இன்ஜினியரிங் வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இந்த இந்த சப்ஜெக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணோம் நாங்கள் இப்போ சிலபஸ் எல்லாமே எல்லா கோர் இன்ஜினியரிங்ல படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட இந்த டெக்னாலஜி எல்லாம் படிக்கிறது மாதிரி கரிக்குலம்லாம் மாற்றியாச்சு வெறும் இந்த இதை மட்டும் படிச்சா பத்தாது அதாவது ஒரு துறையில ஆழமான நாலேஜும் ஆல்ரவுண்ட் நாலேஜ் எல்லா ஃபீல்டுலையும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு தான் இனிமேல் ரொம்ப சக்ஸஸ் ஆகிற மாதிரி இல்லை எந்த ஐடி ஃபீல்டு வந்து அதே இவ்வளோ இன்ஜினியரிங் தெரிஞ்சுக்கலாம் ஏஏ ஏஐ ஆ எல்லாருக்கும் ஏஐங்கிறது என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்ஜினிஜிங்க எந்த ஃபீல்டுல ஒரு கமர்ஷியல் ஃபீல்டில் ஒரு பேங்கிங் செக்டர்லையும் யூஸ் பண்ணலாம் ஒரு எனர்ஜி செக்டரில் யூஸ் பண்ணலாம் ஒரு ஹெல்த்து மெடிக்கல் செக்டரில் யூஸ் பண்ணலாம் நாலில் கூட யூஸ் பண்ணலாம் ஸோ எந்த ஃபீல்டு படிச்சாலும் அதில் வந்து எமர்ஜென்சி டெக்னாலஜின்னு தெரிஞ்சுக்கணும் அதனால எல்லா கல்லூரிலையும் இப்போ எல்லா ஃபீல்ட்லேயும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மைனர் டிகிரின்னு ஒன்று வைக்கிறோம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெக்கானிக்கல் படித்தா கூட மைனர் டிகிரி இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்ஜினியும் பார்த்து ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இது சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்க ஒரே ஒரு இந்த மாதிரி ஒரு எமர்ஜிங் ஃபீல்டு மட்டும் தெரிஞ்சுன்னு பார்த்தா ஒரு ஒரு ஃபோர் செக்டர்லையும் ஒன்று தெரிஞ்சுருக்கா தான் நல்லா இருக்கும் இன்டெலிஜென்ஸ் இப்போ இந்த கல்லூரியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எஜுகேஷன் ஃபீல்டில் எப்படி கொண்டு வந்து சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு வரலான்றதுக்கு ஒரு ஸ்டார்ட்அப் ஒரு ஒன்று பண்ணியிருக்காங்க அதில் ஒரு ரிசர்ச் இன்னோவேஷன் பண்ண போகிறாங்க இந்த கம்பெனி நேம் நேம் என்ன எட்வைஸ் எட்வைஸ் இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை எஜுகேஷன் செக்டரில் எப்படி கொண்டு வந்து ஒரு ஸ்டூடெண்டோட டேலண்ட்டை கண்டுபிடிச்சு அவங்க என்ன டைரக்ஷனில் போகலாம் என்ன அதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க அது ஒரு நல்ல விஷயம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கே அவங்களோட ஸ்ட்ரெல்த் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இந்த சாஃப்ட்வேர் விளையாட்டு இந்த சிஸ்டம் விளையாட்டு அவங்களோட சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியாச்சுன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த்தை எல்லாம் தெரிஞ்சிக்கலாம் ஸோ தாட் எந்த டேரெக்ஷனும் அவங்க ப்ரொசீட் பண்ணலாம் அது பற்றி உள்ள ரிசர்ச்செல்லாம் இந்த கல்லூரி பண்ணுறாங்க ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்கு நாங்கள் இருக்கிற இந்த ரூமு கூட அவங்க அந்த சஸ்டெய்னபிலிட்டி இல்லை ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வந்தாச்சுன்னா என்ன ஆகும் குவாலிட்டி வரும் குவாலிட்டி வந்தாச்சுன்னா சஸ்டெயினபிலிட்டி வரும் இல்லை உலகம் ஃபுல்லாக இப்போ சஸ்டெயினபிலிட்டியில் மிஸ் ஒரு லேப்ஸ் இருக்கிறதுனால தான் எல்லாருமே இப்போ சஸ்டைனபிலிட்டின்னு பேசுகிறாங்க இந்த சஸ்டெயினபிலிட்டி வர்றதுக்கு எஸ்டிஜி கோல்ஸ் செவன்டீன் கோல்ஸ்லாம் சொல்கிறாங்க அந்த இதில் வந்து செவன்டீன் கோல்ஸ் அதை வந்து இந்த காலேஜ் வந்து அந்த சஸ்டெயினபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் எல்லா ஆக்ஷன்லேயும் கொண்டு வரதுல ட்ரை பண்ணுறாங்க வெரி மச் அப்ரிஷியேட்டட் அந்த சஸ்டைனபிலிட்டி வர்றதுக்கு குவாலிட்டி வாங்கும் இந்த குவாலிட்டி எப்படி ஸ்டாண்டர்ட்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்னால தான் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாண்டர்ட்ஸை எல்லா எல்லா சிஸ்டத்துலேயும் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பி குவாலிட்டி வரும் ஸோ அதில் தான் அவங்க நம்ம ஹீரோ இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸோடு சேர்ந்து எல்லா எல்லா ஆக்டிவிட்டீஸையும் ஸ்டாண்டர்ட்ஸை கொண்டு வர்றதுக்காக சேர்மன் ட்ரை பண்ணுறாரு பி ஹைலி அப்ரிஷியேட்டட் மற்ற இன்ஸ்டிடியூஷனில் அந்த குவாலிட்டியை பற்றி இன்னும் யாரும் ரொம்ப திங்க் பண்ணலை இவங்க அந்த குவாலிட்டி மோஸ்ட்லி இந்த டிவிஎஸ் கம்பெனியெல்லாம் குவாலிட்டியில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க ஜப்பனீஸ்க்கு வந்து ரொம்ப குவாலிட்டியில் இன்றைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு சென்னை ரீஜியனில் குவாலிட்டிக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கற ஒரு கம்பெனி வந்து டிவிஎஸ் தான் நான் பார்த்துக்கிட்டேன் டிவிஎஸ்ல ஒரு குவாலிட்டி இருக்கும் அதுக்கு பிறகு நிறைய கம்பெனிலையும் வந்திருக்குது இப்போ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல ஸ்ரீ சாய்ராமில் ஒரு நல்ல குவாலிட்டியை தேர் ட்ரை டூ ட்ரிங் டெஃபினெட்லி அது வந்து அப்படியே மற்ற இன்ஸ்டியூஷன்லையும் பெனட்ரேட் ஆனால் இந்தியா எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா வரும் இன்ஜினியரிங்கில் தான் எல்லாமே எல்லா உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் இனிமேல் ஆட்டோமேஷன் ஆகப்போகும் எல்லாரும் ஹியூமன் கூட இன்னொன்று ஒரு பத்து வருஷத்தில் மோஸ்ட்லி ஹியூமன் டு ஹியூமன் பேசுகிறது விட ஹியூமன் டுசின் இன்ட்ராக்ஷன் தான் நிறைய வரும் அப்போ அந்த மாதிரி ஆட்டோமேஷனுக்கு இனிமேல் உள்ள டெக்னாலஜிக்கல் க்ரோத்து வந்து எல்லா ஃபீல்டுலேயும் என்னும் அதனால் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங்கோட ரெக்குயர்மெண்ட்டு ஏதாவது ஒரு சின்ன துறையில் நல்ல ஸ்கில் இருந்துருக்கு எல்லாத்தையும் படித்து கஷ்டப்பட்டு இருக்காருனா எதாவது ஒரு சின்ன துறையில் இன்டெப்த்து நாலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு குழந்தைச்சா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வில்பி அபண்டன்ட் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கேரியரில் இருக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டி நிறைய படிப்புகள் புது படிப்புகள் ஆராய்ச்சிகள் இப்போ வந்து ரிசர்ச் பார்க்க ஐஐடியில இந்தியாலேயே ஒரு ரிசர்ச் ஒரு ஆண்டர்னரியல் எக்கோசிஸ்டம் ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டம் ஐஐடி மற்ற நென் கொண்டு வந்தாங்க இப்போ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிலையும் பண்றோம் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஹைவேஸ்க்கு ரோட்டு உள்ள இதில் ஒரு டூ பாயிண்ட் எயிட் லேக் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு டெக்னாலஜி பார்க் வரப்போகுது ஸோ ஒரு ரெண்டு வருஷத்தில் வரும் அது வந்தாச்சுன்னா அந்த ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் நம்ம சென்னையில் நல்லா வரும் தமிழ்நாட்டிலே நல்லா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்டும் ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் ப்ரமோஷனுக்காக நிறைய ஐ எங்கள் கேம்பஸ்க்குள்ளேயே ஐடிஎன்டி கம்பெனும் ஒன்று தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட யூனிட் இருக்குது அது தவிர நிறைய ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டமும் அட்டால் இன்ஃபர்மேஷன் சென்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நல்லா பண்ணுறாங்க அது நிறைய கல்லூரிகளில் இப்போ இந்த ஸ்டார்ட் அப் எக்கோசிஸ்டத்துக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அட்டால் இன்குபேஷன் சிஸ்டம் ஒரு டென் க்ரோட் கொடுத்து ஒரு மோர் தென் ஹண்ட்ரட் இன்ஸ்டியூஷன் கொடுத்து பண்ணுறாங்க அந்த இன்ஸ்டியூஷன்லாம் அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் சோர்ஸ்க்கு வர்ற காலத்தில் நல்லா வரும் துணைவேந்திரா நான் என்ன சொல்றேன்னா இன்ஜினியரிங் படிக்கிறது நல்லது ஆனால் அவங்களோட அவங்களோட கம்பிடென்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன அதில் வந்து இன்ஜினியரிங்லேயே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் நல்ல தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம் மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் இருந்தாச்சுன்னா இன்ஜினியரிங்லேயே வேறு வேறு சப்ஜெக்ட் படிக்கலாம் இன்ஜினியரிங் எல்லாரும் மேத்தமெட்டிக்ஸ் ரெக்கார்டு உள்ள சப்ஜெக்டை எடுத்துட்டு அங்கே போய் இருக்காங்க அதுதான் ஒரு பெரிய டப்பு நடக்கும் இப்போ இன்ஜினியரிங் படிக்காமல் டிப்ளமோ முடிச்சு ஐடிஐ குடிச்சு சின்ன ஒரு விஓ கோர்ஸ் நான் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் பேச்சுலர் ஆஃப் ஒகேஷ்னல் டிகிரின்னு ஒன்று இந்தியாவில் ஆரம்பித்தா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் எப்படி இன்ஜினியரிங் படிக்கிறது மாதிரி நாங்கள் சிலபஸ் டிவைஸ் டிவைதமமெட்டிக்ஸில் நல்ல மார்க் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்க லைஃபெல்லாம் கஷ்டப்படுறாங்க அதையும் பார்க்குறோம் அவங்களுக்கு அந்த பிஓக் டிகிரி வந்து இப்போ அதுலேயே நாங்கள் ஏஆர்ஆரில் இந்த வருஷம் கேம்பஸ்குள்ள ஒரு புது டிகிரி ஆரம்பிக்கிறோம் ஏஆர்ஆர்ஆர்மெண்ட் ஆர்குமெண்டட் அண்ட் விஷுவல் ரியாலிட்டி ஸோ அந்த கோர்ஸ் வந்து பிஓக்கில் இன்ஜினியரிங் லைனில் இருக்கும் ஆனால் அதில் கொஞ்சம் மேத்தமெட்டிக்ஸ் கம்மியாக இருக்கும் அது வந்து பொறுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் மாதிரி அது மாதிரி ஆல்ரெடி நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு கேம்பஸ்ல எங்களோட காஞ்சிபுரம் கேம்பஸ்ல லாஜிஸ்டிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் ரெண்டு பிஓ டிகிரி இருக்கு அந்த பிஓ டிகிரியில இன்ஜினியரிங் படிக்கணும் ஆனால் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கில் இல்லை அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிஓ டிகிரி படிக்கிறது போது அந்த ஆட்டோமேஷன் பண்றது ஒரு உங்களோட இன்னோவேட்டிவ் திங்கிங் ஒரு அக்ரிகல்ச்சர்லயும் இருக்கலாம் ஒரு ஹெல்த் செக்டர் ஹெல்த்து செக்டர் தான் ரொம்ப நல்லா வளரப்போகுது ஹெல்த்து ஏன்னா ஹியூமன் ஃபைனலாக அல்டிமேட்டாக எல்லோரும் உலகத்தில் உள்ள எனர்ஜி எல்லாம் வளர்கிறதுனால கடைசி சாயில் ஆகுது ஹியூமன் ஹெல்த்து ஸோ அந்த ஹியூமன் ஹெல்த்தை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட் நிறைய வரப்போகுது ஹெல்த் கேரில் இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து நிறைய வரப்போகுது அதில் வந்து எப்படி ஆட்டோமேஷன் பண்ணுறது எனர்ஜி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறதுனால என்வரான்மெண்ட் டிசாஸ்டர் ஆகுது ஸோ என்விரான்மெண்ட்டை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் நிறைய வரும் ஸோ ஃபைனலாக அல்டிமேட்டாக ஆட்டோமேஷன் வரும் ஆட்டோமேஷன் வர்ற டைமில் சில டிசாஸ்டர் ஆகும் அந்த டிசாஸ்டரை எப்படி கவுண்டர் பண்ணி சஸ்டெயினபிள் க்ரோத் வருது இந்த ரெண்டு இந்த ரெண்டு வேர்டு ஆட்டோமேஷன் சஸ்டெயினபிலிட்டி இந்த ரெண்டுக்காக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கம்பிடன்சியும் பார்த்துக்கணும் ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ண போகிற காலேஜில் டீச்சர்ஸினோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும் டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு கல்லூரியில் நிறைய சேலரி கொடுக்கலனா நீங்க நல்ல விஷயம் டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட ஒரு கல்லூரியில் ஒரு நல்ல கல்லூரியானு பாக்குறதுக்கு அங்கே உள்ள ஆசிரியர்கள் தான் மொதல் இம்பார்ட்டன்ட் ரோல் அந்த ஆசிரியர்கள் இல்லாத காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைஃப் ஆயிடும் அது மாதிரி காலேஜில் வந்து இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் அட்மிஷன் நடக்கா அங்கே வந்து நல்ல டிபிஎஸ் இல்லை டிபிஎஸ்சுக்கு சேலரி கொடுக்கல அதனால அங்கே யாரும் இல்லை அது மாதிரி காலேஜில் நேச்சுரல்லாக யாரும் போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க இன்னும் இன்ஜினியரில் சில ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறாங்க அந்த மாதிரி கல்லூரி நடத்துகிறவங்களும் பிரைமரி இம்பார்ட்டண்ட்டாக வந்து டீச்சர்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா டீச்சர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் டீச்சர்ஸ் இருந்துச்சுன்னா காலேஜினோட க்ரோத்து நல்லாயிருக்கும் எனக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு ரேங்க் ஒரு காலேஜுக்கு ரேங்க் பண்ணுறது நான் ஒரு செகண்ட்ல பண்ணிட முடியும் அந்த ஒரு டோட்டல் ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் டீச்சர்ஸ் சேலரி டிவைட் பை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் ஸ்டடீடு இந்த இது வந்து ஒரு வேல்யூ வந்து கிடைச்சிச்சுன்னா எந்த காலேஜ் டாப் ரேங்க்ல இருக்கோ அந்த காலேஜ் தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரிஃபர் பண்ணுற ஃபஸ்ட்டு காலேஜாக இருக்கும் ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் டீச்சர்ஸ் சேலரி இது மட்டும் என்ன இருக்குன்னு ஒரு காலேஜில் உள்ள ஒரு ரேங்கை போட்டோம்னா அந்த காலேஜ் ரேங்கும் ஸ்டூடெண்ட்ஸை ஆஃப் பண்ணுற காலேஜும் பார்த்தோன்னா இந்த ரெண்டு ரேங்கும் ஒரே இந்த இன்புட் அது அவுட்புட் இடையில நிறைய ப்ராசஸ் பராமீட்டர் இருக்கலாம் ஆனால் இன்புட் பராமீட்டர் வந்து ஆனுவல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆன் சேலரி டு தி டீச்சர் இதில் உள்ள ரேங்கும் ஃபைனல் அவுட் புட் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் டு ஜாயின் த காலேஜ் இந்த ரேங்க் பண்ணாலும் இந்த ரெண்டு ரேங்கும் ஒரே மாதிரி இருக்கிறத நான் நிறைய ரிசர்ச் பண்ணி கம்மியாக இருக்கிற நடவடிக்கை இப்போ நாங்கள் இந்த வருஷம் ஒரு ப ஒரு பதினோரு காலேஜாக ஃபைவ் கீழே இருக்கிற ஒரு ஒரு பதினோரு காலேஜை க்ளோஸ் பண்ணுறோம் பர்நீஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறோம் இது நிறைய கொடுக்கலாம் ஆனாலும் ஒரு காலேஜ் ஆரம்பித்து வச்சுட்டு அவங்க நெக்ஸ்ட் இயரில் நல்லா பண்ணிடலாம் பண்ணிடலாம் நினைக்கிறாங்க பட் நினச்சா மட்டும் போடுறது ஆக்ஷனும் வாங்கணும் ஆக்ஷன் வந்து ஒரு டீச்சர்ஸை கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துடும் அதில் அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் ஒரு காலேஜ் ஓனர்ஸுனால் டீச்சர்ஸை நல்ல இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களெல்லாம் டீச்சிங்க்கே வர வைக்கலாம் நிறைய சேலரி கொடுத்தா வந்துடுவோம் ஸோ அப்போ அதுக்கு பிறகு ஸ்டூடெண்ட்ஸோட கேபபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும் ஓகே தேங்க்யூ வெரி மச்